இந்த நாள் இனிய நாளாகட்டும். RS Inspires சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இது நமக்கு சொன்னது வள்ளலார். இவர் நிறுவிய சத்திய ஞான சபை அப்படிங்கிறது வடலூரில் இருக்குது. அதாவது தமிழ்நாட்டில் கடலூர் டிஸ்ட்ரிக்டில் வடலூரில் இருக்குது. அங்கே என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஜோதி வடிவாக மறைந்தார். அதாவது அவர் நெஞ்சிலிருந்த அந்த ஒளி வடிவத்தை அவர் வந்து காட்சி அனைவருக்கும் கொடுத்தார். ஸோ இன்றைக்கும் அந்த இடத்துல இந்த ஜோதி வடிவானது ஒவ்வொரு மாதத்திலும் பூசம் நட்சத்திரம், அதாவது மாத பூசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய பூசம் நட்சத்திர நாளில் அங்கே ஜோதியை வந்து, அதாவது ஒரு 7:45லேருந்து 8:45 வரைக்கும், அதாவது 1 மணி நேரம் வந்து அந்த ஜோதியை காண்பிப்பார்கள். இதே வந்து தைப்பூசத்துக்கு வந்து மிகவும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஒவ்வொரு மாத பூசத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா 3 திரையை மட்டுமே விளக்குவாங்க. அதாவது மொத்தமாக 7 திரை இருக்கும் அந்த ஜோதியை காண்றதுக்கு முன்னாடி. ஒவ்வொரு மாத பூசத்தப்பும் 3 திரையை மட்டுமே விளக்குவார்கள். தைப்பூசத்தில் மட்டுமே 7 திரையையும் விளக்கி காண்பிப்பார்கள். இது இந்த பங்குனி மாத பூசத்தின் போது எடுத்த ஜோதியின் தரிசனம். அனைவரும் கண்டு எல்லா விதமான நலமும் பெற வேண்டும். நற்பவி, வாழ்க வளமுடன்.